அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் இருபத்தி ஒன்று. பதினொன்றாவதாய் ஒருத்தன். லாசரஸ் அமைதியாய் நகர்ந்து அவள் பக்கத்தில் வந்தான். My dear என்றான். My dear. பக்கத்திலிருந்த அலமாரியை அடைந்த பாய்ரோ அங்கிருந்து ஒரு ஒயின் பாட்டிலை எடுத்து அதில் கொஞ்சத்தை கோப்பை ஒன்றில் ஊற்றி ரைஸிடம் கொண்டு வந்து தந்தான். அவள் குடிக்கும்போது பக்கத்திலேயே நின்று கொண்டிருந்தான். கோப்பையை பிறகு அவனிடம் திருப்பி தந்தவள் புன்னகைத்தாள். I am alright என்றாள். அடுத்து அடுத்து நாம் பண்ண வேண்டியது என்ன கேட்டவள் சேப்பை பார்க்க அவரோ மறுப்பாய் தலையசைத்தார். நான் லீவ்ல இருக்கேன் மிஸ்ஸஸ் ரைஸ். என் நெருக்கமான ஒரு பழைய நண்பனின் கோரிக்கைக்கு தலைவணங்கி மதிப்பு கொடுத்து வந்தேன், அவ்வளோதான். ஜெயின்ட்லூ பகுதி போலீஸ்காரங்க தான் இந்த கேஸை கையில் வச்சிருக்காங்க. தற்சமயம் பாய்ரோவை பார்த்தாள் அவள். மிஸ்டர் பாய்ரோ ஜெயின்ட்லூ நகர போலீஸா என்ன? ஓ நோ மேடம், நான் வெறும் ஒரு ஆலோசகன், அவ்வளவே. மிஸ்டர் பாய்ரோ என இப்பொழுது அழைத்து நிக் கேட்டாள். இதையெல்லாம் அப்படியே மூடிடக்கூடாதா என்ன? அதையா நீங்கள் விரும்புகிறீங்க மேடம்? ஆமாம், பார்க்க போனால் இதில் அதிகம் இணைந்து நிற்கும் ஜவாப்தரி ஆள் நான் தான். என் மேலே மேற்கொண்டு எவ்வித விபத்துகளும் நேராது இனிமேல். ஒத்துக்கிறேன், இனிமே உங்கள் மேலே எவ்விதமான விபத்துகளும் நிகழப்படாது. எஸ். பின்னென்ன, நீங்கள் மேக்கியை பற்றி யோசிக்கிறீங்க. ஆனால் திரு பாய்ரோ, எதுவும் மீண்டும் மேக்கியை இந்த வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து போடாது. இதை நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி பப்ளிக்காக ஆக்குனீங்கன்னா பாவம் ஃபெட்ரிக்காவுக்கு தான் அதிகபட்ச சங்கடங்களை உருவாக்கி தருவீங்க. அவளுக்கு நேர்ந்ததெல்லாம் பத்தாதா என்ன? அவங்களுக்கு நேர்ந்ததெல்லாம் ரொம்ப அதிகம் நான் சொல்ல வரீங்க. பின்ன என்ன பேசுறீங்க நீங்க? ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லியிருக்கேன், கடும் கொடூரமான ஒரு கணவன் அவளுக்கு வாய்ச்சிருக்கான்னு. இப்பொழுது நிரூபணமா நீங்களே அவனை பார்த்துட்டீங்க. எத்தனை கேவலமானவன் அவன்னு. வெல், அவன் போயிட்டான். அதுவே நடந்துள்ள அனைத்தின் முடிவாகவும் இருந்துட்டு போகட்டும். இந்த போலீஸ்காரனுங்க மேக்கியை சுட்டது யாரு என்னும் தேடுதலில் எப்படியோ தொலையட்டும். கடைசியில அவன் யாருன்னு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. That's all.
ஆக இதை தான் நீங்கள் ஒரு முடிவாக முன்வைக்கிறீங்க இல்லையா மேடம்? இதையெல்லாம் அப்படியே மூடிடக்கூடாதா? ஹ Yes please. Oh please please mister Poirot. Poirot மெதுவாய் சுற்றி ஒரு முறை பார்த்து ஓய்ந்தான். இதுக்கு நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க? ஒவ்வொருவரும் இதற்கு ஆலோசனை தந்தார்கள். நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் என்றேன் நான். இப்பதிலுக்கு பாய்ரோ என்னை கூர்மையாய் கவனித்து கொண்டிருந்த போது நானும் என்றது லாசரஸ். இப்போதைக்கு செய்யத்தக்க ஒரே புத்திசாலித்தனம் இது என்றார் சேலஞ்சர். இன்னைக்கு ராத்திரி இந்த ரூம்ல நடந்த அத்தனையும் நாம எல்லோரும் மறந்துடுவோம். இதுதான் ஒரே தீர்வு என்ற ஸ்திரத்தன்மையோடு இது வந்தது வாலிப கிராஃபிடமிருந்து. நீங்க இப்படி தான் சொல்வீங்க என இடைமறித்தார் ஜேப். எலன், நானும் வில்லியமும் இதுக்கு எந்த முடிவையும் சொல்ல மாட்டோம் சார். இந்த குழப்பத்தில் பேசாமல் இருப்பது தான் உசிதம். நீங்க மிஸ்டர் வைஸ், இது போன்ற ஒரு சமாச்சாரத்தை சோத்துல மறைக்கும் பூசணிக்காய் போல அத்தனை சுலபமாக செஞ்சிட முடியாது, கூடாது. நிஜங்கள் தெரிவிக்கப்பட வேண்டிய இடத்துல தெரிவிக்கப்படத்தான் வேண்டும். சார்லஸ் என இதற்கு அதிர்வாய் அலறினாள் நிக். மன்னிச்சிடு நிக், இதை நான் சட்ட ரீதியாக தான் பார்க்க முடியும். திடீர் சிரிப்பினை உதிர்த்தான் பாய்ரோ. ஆக நீங்க ஏழு பேரும் ஒன்னா தனிச்சு நிற்கிறீங்க. ஜேப் பட்டும் படாம நழுவிடுறாரு. நான் டியூட்டியில் இல்லை, லீவ்ல இருக்கேன் என்று இறுக்கமாய் சொன்னார் ஜேப். என்னை இதில் எவ்வகையிலையும் சேர்க்க முடியாது. ஹம் சார்லஸ் மட்டும்தான் அனைவரது கருத்திலும் இருந்து விலகி நிற்கிறார் சட்டத்தின் பக்கமா. ஒன்று தெரியுமா மிஸ்டர் சார்லஸ் வைஸ், நீங்க சிறந்த குணாதிசயம் மிக்க ஆடவனுக்கோர் எடுத்துக்காட்டு. ம் வைஸ், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல என்னும் போக்கில் விட்டேற்றித்தனமாய் தோள்களை குலுக்கி காட்டினார். போலீஸும் என் பக்கம்தான் மிஸ்டர் பாய்ரோ. இதை சட்டத்தின் உதவி கொண்டு மட்டும்தான் கையாள முடியும், கையாள வேண்டும். எஸ், நீங்க ஒரு உண்மை ஊழியன், வக்கீல், இப்படித்தான் சொல்வீங்க. நானும் உங்க பக்கம்தான். பலமற்ற மைனாரிட்டியா உங்க கட்சிங்க இருந்தாலும் நானும் உங்க கட்சியே தான். நானும் உண்மையும் பக்கம்தான். எஸ் மிஸ்டர் பாய்ரோ என இதற்கும் அலறினாள் நிக். திக்கற்று விட்டு என்னவோ ஒரு பாவம் அவள் குரலில் இவ்வு இம்முறையும் தென்பட்டது.
மேடம், நீங்கள் தான் என்னை இந்த கேஸுக்குள்ளே இழுத்து வந்து போட்டீங்க. உங்கள் இஷ்டப்படி தான் நான் இந்த வழக்குக்குள்ளேயே விழுந்தது. இப்போ போய் நீங்கள் என் வாயை கட்டி போட முடியாது. எனக்கு மட்டும் மிக பரிச்சயமான மிரு மிரட்டும் தொனியை அவன் குரல் இப்பொழுது சூடிக்கொண்டது. அவன் சுட்டு விரல் அவள் நோக்கி நீண்டு குற்றம் சுமத்தும் பாணியில் சுட்டி காட்டிக் கொண்டும் இருந்தது. சட்டென்று பாய்ரோ ஆணையாய் சொன்னான். சொன்னதை ஒருவரும் தட்ட முடியாத அதிகாரத்தில், உட்காருங்கள் எல்லோரும், சிட் டவுன் ஐ சே. நான் உங்க எல்லோருக்கும் சொல்றேன் உண்மையை. மகுடிக்கு முன் நாகம் போல அவனுடைய அதிகாரம் மிகும் கட்டளைக்கு கட்டுப்பட்ட நாங்கள் அனைவரும் அப்படி அப்படியே உட்கார்ந்து கொண்டோம். அவனது முகத்தையே கவனமாயும் ஆர்வமாகவும் ஊடுருவி கொண்டிருந்தோம். என்கிட்ட இங்க ஒரு பட்டியல் இருக்கு. நடந்துள்ள கொலையுடன் தொடர்புள்ள நபர்கள் அடங்கிய பட்டியல். அவங்கள வரிசைக்கிரமா பத்து வரை நான் குறிச்சிருக்கேன். பத்தாவது எண்ணுள்ள நபர் ஒரு முகந்தெரியாத ஆசாமி. பட்டியலில் இருக்கும் யாரோ ஒருவரால் கொலையோடு சம்பந்தப்பட்டுள்ள நபர். இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் அந்த பத்தாவது நபர் யார் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு பத்தாவது நபர் இருப்பது மட்டும் எனக்கு தெரியும். இன்றிரவு வரிசையாய் நடந்த நிகழ்வுகள் என் யூகம் சரிதான்னு நிரூபிடுச்சு. ஆனா நேத்து ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டதா திடீர்னு உணர்ந்தேன். ஒரு நபர் விடுபட்டு போயிருக்கு. ஆகவே என் பட்டியலில் பதினோராவது எண்ணையும் சேர்த்தேன். பதினொன்னு. இன்னொரு முகம் தெரியாத ஆசாமியா? சின்னதாய் மூக்கினை உறிஞ்சியபடி கேட்டது வைஸ். அப்படி சொல்லிட முடியாது. முகந்தெரியாத ஆசாமிக்கு நான் பயன்படுத்திய எண் பத்து. இன்னொரு முகந்தெரியா ஆசாமியா நான் கருதியிருக்கும் பட்சத்துல அதுவும் இன்னொரு பத்தாவது எண்ணாதான் இருந்திருக்கும். இது பதினொன்னு. பதினொன்னு முழுக்கவும் வேறொரு முக்கியத்துவம் கொண்டது. பதினொன்னு முதல் பட்டியலிலே இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் தவிர்க்கப்பட்டு விடப்பட்டிருக்கிறார். ஃபெட்ரிகா பக்கமாய் இப்போது குனிந்தான் பாய்ரோ. நினைவில் வச்சு வச்சுக்கிங்க மேடம், உங்க கணவர் இந்த கொலையை பண்ணல. எண் பதினொன்னு தான் மேடம் மேக்கியை சுட்டு தள்ளியிருப்பது. அவள் விழித்தாள். அப்படின்னா யார் அந்த பதினொன்னு?
பாய்ரோ ஜேப்பை பார்த்து ஒப்புதலாய் ஒரு தலையசைப்பை காட்டினான். முன் வந்த அவர் போலீஸ் கோர்ட்டுகளில் சம்பவங்களை நினைவு கூர்ந்து பேசும் தொனியில் பேசத் துவங்கினார். எனக்கு கிடைத்த தகவலின்படி இன்னைக்கு பிற்பகல் வாக்கில் இங்கே வந்து நான் ஒளிஞ்சி நின்றுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ள ரகசியமா அனுமதிக்கப்பட்டேன் நான். வரவேற்பறையின் தடினம் தடினமான திரைசீலைகளில் ஒன்றுக்கு பின்னால் நான் மறைஞ்சி நின்றுக்கிட்டேன். இப்போ நாம் இருக்கும் இந்த அறைக்குள்ளே எல்லோரும் குழுமி நின்ன உடனே ஒரு இளம் பெண் வரவேற்பறைக்குள் நுழைஞ்சாங்க. விளக்கை ஒளிர விட்டாங்க. அங்கே இருக்கும் கணப்புக்கு பக்கத்துல போன அவங்க அங்கிருந்த பரணுக்கு அருகிலிருந்த ஒரு சிறு பதுங்குமிடம் போன்ற ஒன்றின் ஸ்பிரிங் கதவு போல இருந்த மூடியை திறந்தாங்க. ஹா, அதுக்குள்ளிருந்து பிஸ்டல் ஒன்னை எடுத்தாங்க. அதை கையில எடுத்துக்கிட்டு வரவேற்பறையை விட்டு விலகி வெளியேறினாங்க. அவங்கள நான் பின்தொடர்ந்தேன். அரை கதவினை ஒரு சிறு இடுக்களவு திறந்ததுமே அவங்க பண்ணுவது எனக்கு துல்லியமா தெரிஞ்சது. வந்து சேர்ந்திருந்த அனைவருடைய கோட்டுகளும் மேலங்கிகளும் அங்கே அப்படியே போடப்பட்டிருந்தன. அந்த இளைய பெண் கையில் கொண்டு போயிருந்த பிஸ்டலை ரொம்ப ஜாக்கிரதையா கைக்குட்டை கொண்டு துடைச்சிட்டு சாம்பல் நிற மேலங்கி ஒன்றின் பைக்குள்ளே திணிச்சிட்டாங்க. அந்த மேலங்கி மிஸ்ஸஸ் ரைஸுடையது. இதே கணத்தில் ஒரு அலறல் நிக்கிடமிருந்து பீறிட்டது. சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை கிடையாது, பொய் பொய். உடனடியா பாய்ரோ அவளை நோக்கி சுட்டு விரலை நீட்டினான். வெரி குட் என்றான். கட்டுக்கடங்காம நீங்க செஞ்ச இதுதான் சாட்சி. தனது சகோதரி முறை வரும் மேக்கியை சுட்டது மேடம் நிக். நீங்க பைத்தியமா என்ன என்றாள் அவள். எதுக்காக நான் அவளை கொல்லணும்? அவளுக்காக மைக்கேல் சேட்டானால் விடப்பட்ட அத்தனை சொத்துகளும் ஒரே ஜவாப்தாரியா ஆவதற்கு அவளோட பெயரும் மக்தலால் பக்லே. அந்த பொண்ணோடு தான் சேட்டான் நிச்சயம் பண்ணி கொண்டது, உங்களோடு அல்ல. You you you. அப்படியே வார்த்தைகள் ஏதும் அகப்படாமல் நடுங்கியபடி நின்றாள் நிக். பாய்ரோ தற்சமயம் சேப் பக்கம் திரும்பியிருந்தான். போலீஸுக்கு ஃபோன் போட்டிங்களா? ஆமாம், அவங்க ஹாலில் தான் இருக்காங்க. கைது வாரண்ட் இருக்கு.
நீங்க அத்தனை பேரும் முட்டாள்கள், பைத்தியக்காரர்கள் என்றாள் நிக் இகழ்ச்சியாய். ஃபெட்ரிகா பக்கமாய் துரிதமாய் நகர்ந்த அவள் கேட்டாள், உன் ஞாபகார்த்தமா உன்னோட கைகடிகாரத்தை நான் கேட்டா நீ தருவியா ஃபெட்ரி? எதற்காக திடீரென்று கேட்கிறாள்? இதென்ன புது திருப்பம்? ஒன்றும் விளங்கவில்லை ஃபெட்ரிகாவுக்கு. அரைந்தாற் போலிருந்த ஃபெட்ரிகா மெதுவாய் இயந்திரத்தனமாய் அவர் கட்டியிருந்த வாட்சினை கழற்றி நிக்குக்கு ஒரு நினைவு பரிசாய் தந்தாள். Thanks. அத்தியாயம் இருபத்தி ஒன்று முடிந்தது.